எங்க அண்ணன் சொல்றாங்க முருகன்ஜி அவர்கள் பிரிட்டிஷ் பாராளுமன்றத்தில் இந்த கடந்த வாரத்துல எண்பது நாடாளுமன்ற உறுப்பினர்கள் வந்து ஜாலியன் ஜாலியன்்பாலாப படுகொலைக்கு மன்னிப்பு கேட்கணும் என்று அது படுகொலை இல்ல அதை சித்தம் தான படுகொலைங்கிறது எங்களுக்கு நிgqlgen தான் நாங்க தான் போரிட்டு மண்டா மரணத்தை எதிர்நோக்கி களத்திலே பாய்ந்து மாண்டவர்கள் நாங்கள் தான் அப்போ எங்கள் கொடுஞ்செயலுக்கு எவ்வளவு மன்னிப்பு ஏன்னா எங்களை பற்றி பேசுகிறதுக்கு நாடாளுமன்றத்தில் ஒரு நாக்கம் இல்லை இங்கிலாந்து பாராளுமன்றத்தில் அவள் பேசுகிறான் அதெல்லாம் நான் எங்கள் அண்ணனுக்கு உறுதி சொல்கிறேன் நமக்கு ஒரு காலம் வருது அது அன்னைக்கு நம்ம பார்த்துக்கலாம் வேறு ஏதாவது இருக்கா அதான் கச்சத்தீவ கச்சத்தீவை பேசியே ஆகணும் ஏன்னா எங்களுடைய தாத்தா அவருடைய நினைவை நாங்கள் போற்றி கொண்டிருக்கிறோம் அவருடைய பிறந்தநாள் கடந்து சென்றிருக்கிறோம் இங்கே அறிவார்ந்த தமிழ் சமூக மக்கள் என் இன சொந்தங்கள் எண்ணினும் இல்லை என் தம்பி தங்கிகள் இந்த செய்தி இந்த நிகழ்வை ஆழ்ந்து கவனிக்கணும் அவங்க சொல்ற காரணம் கச்சத்தீவை கொடுத்ததுக்கு அது எதுக்கு அதில் என்ன இருக்குது ஒரு சொட்டு தண்ணி கூட இல்லை என்கிறார் இவருடைய ஆழ்ந்த அறிவை இதை பாருங்க ஒரு தீவு தீவுக்கு நடுவில் இருக்கிற ஒரு ஒரு இடத்துல தீவில் கடலுக்கு நடுவில் இருக்கிற ஒரு தீவில் ஒரு சொட்டு தண்ணி கூட இல்லைங்கிறாங்க தோண்டுனா தண்ணி வரப்போகுது தண்ணிக்கு நடுவில் தான் அந்த நிலமே இருக்குது அது ஒரு காரணம் வேற ஏதாவது ஒரு காரணம் சொன்னால் கூட அது சீர்த்திட்டாது போகலாம் இப்படி ஒரு காரணத்தை சொன்னால் தலையில் அடித்து அழுகிற தவிர வேறு என்ன இருக்குது நீங்கள் எல்லாம் தலைமையேற்று இந்த நாட்டை குறிப்பாக அது எங்கள் அண்ணன் செல்வ பிறந்தகை மாதிரி ஆட்கள்லாம் சொல்லுவதுதான் ரொம்ப வேடிக்கை நால் பக்கமும் கடல் சூழ்ந்து இருக்கிற ஒரு நிலத்துக்குள்ளே தோண்டுனா அப்படிங்கிறேங்க ஒரு கைடு அப்படி தோணாலே தண்ணி வந்துடும் அதுல தண்ணி இல்லை அதனால கொடுத்தோங்கிறீங்க தண்ணி தான் காரணமா சரி தார் பாலைவனம் இந்த ராஜஸ்தான்ல இருக்க பாலைவனத்தெல்லாம் கேட்டா தண்ணி இல்லைன்னு கொடுத்துருவீங்களா இது என்ன ஒரு காரணம் பாருங்க இதெல்லாம் வந்து கொடுத்து எவ்வளவு காலம் ஆயிடுச்சு நீங்க பாருங்க இப்ப வந்து கச்சத்தீவை மீட்க நாங்க போராடுவோம்ட்டு நாலு கட்சிகளும் நாடகம் போடுது எங்கள் ஊரில் திருவிழா வரும்போது மாரியம்மன் திருவிழா ஐயனார் திருவிழா கருப்பநாயசாமி திருவிழா வந்து நாடகம் போடுவோம் இது மாதிரி தேர்தல் திருவிழா வர்றதுனால இந்த கட்சி தீவிர மீட்பு நாடகத்தை போடுது நம்ம முந்தா நாள் தான் எடுத்து கொடுத்துருக்காங்க அதனால இன்றைக்கி மீட்க இவங்க தீர்மானம் போடுறாங்க கொடுத்த நாலு பேர் இந்த காங்கிரஸு கூட இருந்து அது கைகட்டி பதவிக்காக நின்றுது இந்த திமுக அதை இவ்வளவு காலமாக அதிகாரத்தில் இருந்த இந்த கட்சிகள் பாரதிய ஜனதா அதிமுகவுங்களாம் எதிர்த்து போரிட்டு மீட்காமல் திருப்பி தேர்தல் வரும்போது அது நாங்கள் போய் ராமேஸ்வரத்தில் தொடர்ச்சியாக மீனவர் படுகொலை செய்யப்படுவது வலை பிரிக்கப்படுவது படகு பறிக்கப்படுவது சிறைபிடிக்கப்படுவதை எதிர்த்து பெரும் போராட்டத்தை நிகழ்த்தியதுடைய பின்விளைவாக இப்போ வந்து தேர்தல் வருது மீனவர் வாக்கு வேணும்ல சரி அதெல்லாம் விடுங்க அது அந்த நாடகம் எங்கள் தாத்தா முக்கியத்தவர் இயர்றது எவ்வளோ நாளாச்சு இன்னும் முந்தா நாள் தான் இருந்து இன்னைக்கு அடக்கம் பண்ண மாதிரி நீங்கள் மணிமண்டபம் கட்டுவேன்றீங்க நாற்பத்தாறு ஆண்டுகளா என்ன பின் மூன்று முதல்வர்களுக்கு பதவிப்பிரமாணத்தை சட்டப்பேரவையினுடைய தலைவராக இருந்த பெருமகன் எங்கள் தாத்தா முத்துராமலிங்கத்தேவரவர்களூட தமிழ் மாநிலத்துக்கு தான் ஃபார்வர்டு பிளாக் கட்சியின் தலைவராக இருந்தார் அகில இந்திய பெரிய துணைக்கண்டத்தின் ஃபார்வர்ட் பிளாக் கட்சியின் தலைவராக இருந்த பெருந்தகை எங்களுடைய தாத்தா முக்கிய தேவரவர்கள் அவருக்கு என்ன மரியாதை இருக்குது நீ இப்போ வந்து தேர்தல் வரும்போது அந்த இனப்பு சொந்தங்களெல்லாம் நாங்கள் பேரழித்து கொண்டு எழும்போது அந்த வாக்கை குறிவித்து நகருகிற அற்ப நாடகத்தை இந்த திராவிடர்கள் வந்து நிறுத்துக்கணும் எங்களை வந்து என்னவா நீங்கள் மதிப்பிடுங்க இவ்வளவு காலம் கழித்து திடீர்னு கச்சத்தீவு மேலே பாசம் வருது திடீர்னு எங்கள் தாத்தா முக்கியத்தேவர் மேலே பாசம் பற்றி வருது இதெல்லாம் வாக்கு பறிக்கிற அற்ப நாடகம் இதை வந்து தமிழ் சமூகத்தின் இளைய தலைமுறை பிள்ளைகள் என் தம்பி தங்கைகள் கூர்மையாக அதை கவனிச்சு இது பண்ணணும் மறுபடியும் மறுபடியும் இதுக்கெல்லாம் இந்த நாடகத்தை பார்த்து மயங்கி கைதிட்டு ரயிச்சுட்டு போனோம்னா ரொம்ப கஷ்டம் ரொம்ப கஷ்டம் வேற ஏதாவது கேள்வி ஒரே லட்சத்தீவு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலுல இந்திரா காந்தி அம்மாவில் பிரதமராக அன்றைய தினம் இந்த மண்ணில் பிறந்த மூக்கையா தேவர் பாராளுமன்ற உறுப்பினர் இல்ல ஒரே ஒருத்தர் தான் எதிர்த்து பேசிய ஒரே மகன் பேசி கச்சை தீவை இலங்கைக்கு கொடுத்தார் இலங்கைக்கு கொடுத்தா மீனவர்கள் உறுதியாக பாதிக்கப்படுவார்கள் அது மட்டுமல்ல வெளிநாட்டிற்கும் நமக்கும் இந்திய நாட்டிற்கும் அது தொடர்பாக வந்து இந்திய நாட்டுடைய பாதிப்புக்குள்ளாகும் சொல்லி வெளிநடப்பு செய்தவர் அன்றைய தமிழகத்தின் முதல்வர் டாக்டர் கலைஞர் தான் இன்னைக்கு வந்து அவர் ஏன் இத்தனை நாளா கண்டு இல்லையா அதிமுகவில் அந்த கேஸை சுப்ரீம் கோர்ட்ல போட்டு பெண்டிங் இருக்கு கேஸ் பெண்டிங் இருக்கு இல்ல அந்த வழக்குல ரெண்டு கட்சியுமே காங்கிரஸ் ஆளும் போதும் பாரதிய ஜனதா ஆளும் போதும் ஒரே பதிலை தான் பதில் மனுவை தாக்கல் செய்து கச்சத்தீவை திருப்பி எடுக்கணுங்கிற பேச்சுக்கு இடம் இல்லை கொடுத்தது கொடுத்தது தான் அன்னைக்கு தாத்தா மூக்கே அவர்கள் என்ன பேசுறாங்கன்னா வடபுலத்தில் இமயமலைக்கு ஒரு பகுதியில் நீங்கள் எடுத்து அப்படியே நீங்க சீனாவுக்கு உங்கள் அப்பா தாரை வார்த்து கொடுத்துட்டாரு அது ஒரு வரலாற்று பெருந்துருவம் அதே மாதிரி நீங்கள் வந்து இந்த கச்சத்தீவை தாரை வார்த்து இலங்கை கொடுப்பதனால இந்த நாட்டு மக்களுக்கு குறிப்பாக தமிழ்நாட்டு மக்களுக்கு மிகப்பெரிய வரலாற்று துரோகத்தை நீங்கள் செய்கிறீங்க அதுக்கு நான் நான் இருக்கிற ராமநாதபுரம் பாராளுமன்றத்தில் நீங்கள் இருக்கிற அந்த பகுதி அது கச்சத்தீவு உங்களுக்கு தெரியும் அது இந்திய நிலப்பரப்பே இல்லை அது எங்கள் தாத்தா சேதுபதி எங்கள் பாட்டன் சேதுபதி மன்னனுடைய சொந்த நிலம் அதை நீங்கள் எடுத்து அதை கொடுத்துட்டீங்க இன்றைக்கி அதுக்கு கார் சொல்கிற காரணம்லாம் ரொம்ப வேடிக்கையாக இருக்குது அன்னைக்கு கச்சத்தீவை எடுத்து கொடுக்கும்போது எதிர்த்து போரிட்ட ஒரே மரபு வீரர் எங்கள் தாத்தா முக்கியத்தவர் அவர்கள் தான் அவருடைய நினைவை ஒட்டி இன்றைக்கி வந்து அவங்க நாங்கள் கச்சத்தீவை மீட்க போராடுவோம்னு தீர்மானம் போட்டிருக்கிறத சரி ஒன்று செய்வோம் மீட்கட்டும் ஒரு பாராட்டு கூட்டம் நம்ம போட்டுருவோம் என்னென்னா போட்டுருவோம் ஏன்னா இந்த மாதிரி தீர்மானத்தை நாங்கள் நிறைய பார்த்துட்டதுனால இது வெற்றி தீர்மானம் இல்லாமல் வெற்றி தீர்மானமாக அமைந்தால் பாராட்டுவோம்

தொடர்ச்சியாக பதினெட்டு ஆண்டுகள் அமைச்சரவையில் இந்திய ஒன்றியத்தில் அமைச்சரவையில் இருந்த ஒரு மாநில கட்சி திமுக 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 உளமாற உளமாற தமிழர் நலன் தமிழ் மக்களின் மாநில மக்களின் உரிமையை பாதுகாக்கணும் மீனவ மக்களினுடைய வாழ் உரிமையை பாதுகாக்கணும்னா கச்சத்தை மீட்கணுங்கிறது இவங்க நோக்கமாக இருந்தால் இங்கே பாருங்கள் வாஜ்பாய் காலத்தில் இருந்திருக்கிறாங்க பிறகு ஐகே குஜரால் விபி சிங்கு தேவேகௌடா எல்லார் காலத்துலேயும் இவங்க இருந்திருக்கிறாங்க எல்லார் ஆட்சி காலங்களையும் இருந்திருக்கிறாங்க மன்மோகன் சிங் அவங்களும் ஒன்பதரை ஆண்டு காலங்கள் இருந்திருக்காங்க தொடர்ச்சியாக கடைசி ஆறு மாதங்களில் தான் வெளியில் வந்தாங்க அமைச்சர் பதவியில் தான் சொல்றேன் அப்போல்லாம் நீங்கள் ஒரு தீர்மானத்தை நிறைவேற்றி அழுத்தம் கொடுத்து கச்சத்தீவை மீட்டிருக்கலாம் அது உங்களுக்கு தெரிய பாரதிய ஜனதா அதனுடைய வந்து இஸ்லாமிய மக்களுக்கு எதிரான நிலைப்பாடை எடுப்பதா இந்துக்களுடைய வாக்கை தன் பக்கம் குவிக்க முடியுங்கிறது அதனுடைய அரசியல் அதனால தேர்தல் வரும்போது நாட்டில் எவ்வளவு சிக்கல்கள் பிரச்சனை இருக்குது அதில் வாரிய நிலத்தில் என்ன அதில் என்ன பிரச்சனை இருக்குது போய் இதுக்காண்டிதான் மத்திய அமைச்சர்களே பேசுறாங்க திருச்செந்துறையில வந்து அதெல்லாம் இல்லை நீங்க அதிகப்படியா நான் சொல்றேன் பக்குவாரி இடங்களே இந்த திராவிட மாடல் ஆட்சி எவ்வளவு திரு எடுத்துருக்குன்னு நாங்க காட்டவா உங்களுக்கு திருச்சியில நாங்க போய் போராடிட்டு இருக்கோம் எடுக்காது என்று பக்குவாரி இடத்துல எடுத்து விளையாட்டுத்துறை அமைச்சர் ஒரு விளையாட்டு அரங்கம் கட்டி திறந்து விட்டு இருக்கு வச்சிருக்காரு அதுக்கெல்லாம் என்ன பண்றது ஜாகிர் ஹுசேன் மரணம் எதனால நடந்தது பக்குவாரி இடத்த எடுக்காதுன்னு தான் நீங்கள் இங்கே எப்படி வழக்கொள்ளைக்கு எதிராக போராண்டா ஜாபர் அலி கொல்லப்படுறார் வக்புவாரி இடத்தை எடுக்காதுங்கிற ஜகூசன் கொல்லப்படுறார் அப்புறம் தீர்மானம் போட்டு என்ன ஆகுது இதெல்லாம் தேவையற்றது இது நாட்டுக்கும் மக்களுக்குமான அத்தியாவசிய பிரச்சனையில் அது இல்லை முதல்ல அதை நீங்கள் கவனிக்கணும் அதை விட்டுட்டு சும்மா போய் தேர்தல் நேரத்தில் நீங்கள் இந்த இஸ்லாமிய மக்களின் மீது வெறுப்பு உமிழ்வது அந்த வாக்கை ஒரு ஒரு தரப்பினர் வாக்கை குவிக்கிறதுக்கு போராடுவது இதெல்லாம் ஒன்றுபட்டு இருக்கிற நாட்டினுடைய ஒருமைப்பாடு இறையாண்மை சிதைக்க வழிவகுக்குமே ஒழிய ஒற்றுமைக்கு ஒருபோதும் அது வந்து வேற எதாவது அவ்வளவு தானே